அழுத்தம் இல்லைனே, நேர்மையான அரசியல். ஆனா tamilnadu ல அரசியல் நேர்மையா நடக்கல. அதனால அது பெரிய போராட்டம் தினமும் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கிறோம். நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணோம் அரசியல்லாம், வேற வழி இல்லை, அதையும் செஞ்சுதான் ஆகணும். இளைஞர்கள்லாம் பெரிய பெரிய ஏக்கத்தோடு இருக்கின்றார்கள். நாளை காலையில மாற்ற வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து பொறுமை இல்லை அவங்களுக்கு அரசியல். ஆனா நாளை காலையில ஏன்னா சேஞ்ச் வரல, ஏன் வந்து 2026 தமிழகம் நம்பர் 1 மாநிலமா வரலன்னு. அதனால் இளைஞர்களுக்கு புரிய வைப்பதற்காக நேற்று நான் கோயம்புத்தூர்ல பேசியிருந்தேன். அரசியல் இருக்கணும், நிதானம் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். ஜனநாயகம் வந்து சில இடத்துல ஃபர்ஸ்ட் கியர்ல ஓடும், சில இடத்துல ஃபிஃப்த் கியர்ல ஓடும், சில இடத்துல தேர்ட் கியர்ல ஓடும். அதனால சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் லாங் டேர்ம் இது போக முடியும். மற்றபடி நான் காம்ப்ரமைஸ் பண்ணாம அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறேன். காம்ப்ரமைஸ் இல்லாம நாம எப்படி வந்து ஆகஸ்ட் 25, 2020 கட்சியில சேர்ந்தமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது டெய்லி நடக்கக்கூடிய போராட்டம் தான். ஏன்னா சமுதாயத்தோட போராடுறீங்க, வெளியே போராடுறீங்க, எல்லார்த்திட்டையும் போராடுறீங்க. இது அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுல செல்ஃப் காம்ப்ரமைஸ் ஆகாம போகணும்னு சொல்லுவாங்க. அரசியல்னா வேகமா காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம்னா நாம இதுக்கு அரசியல் வந்திருக்கோம். அது காம்ப்ரமைஸ் ஆகாம எத்தனை நாள் இந்த வண்டி ஓடுதோ அத்தனை நாள் வண்டி ஓடுங்கண்ணா.
தேசிய தலைமையும் அழுத்தம் கொடுக்குது சார், தேசிய தலைமையும் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் வந்து பேச
நன்றிங்க ஐயா. என்ன அழுத்தம் கொடுக்குதுன்னு அப்படின்னா என்ன அழுத்தம் கொடுக்குது?
அவங்க தேசிய தலைமை வந்து
சந்தோஷம் தான். தேசிய தலைமை சந்தோஷம் தான்.
அண்ணா, நம்மை பொறுத்தவரை நவம்பர் டிசம்பர்ல வந்து tamilnadu ட்டினுடைய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படையும் மாறும். அதுதான் வந்து 3 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஏன்னா புதிதாக தேசிய தலைவர் வர இருக்கிறாங்க. தேசிய தலைவர்ல இருந்து கம்ப்ளீட்டா நம்ம சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் எவ்ரி 3 இயர்ஸ் சேஞ்ச் ஆகுங்கன்னா, அதனால் அக்டோபர்ல இருந்து அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு நவம்பர் டிசம்பர் அந்த ப்ராசஸ் முடியும். ஏன்னா டிசம்பர் எண்டுல வந்து நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் தேசிய செயற்குழு நடக்கும். அதுக்குள்ள நம்முடைய புதிய தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அதற்கு ஒரு ஒரு மாநிலமும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அக்டோபர்ல இருந்து செப்டம்பர் கடைசியிலிருந்து முழு அக்டோபர், ஏன்னா கிளையிலிருந்து அடிப்படையிலிருந்து மாற்றம் வரும். கிளை, அதுக்கப்புறம் ஒன்றியம், அதுக்கப்புறம் மாவட்டம், அதுக்கப்புறம் மாநிலம். இது புதிதாக ஒண்ணு இல்லைங்கன்னா எவ்ரி 3 இயர்ஸ் பாரதிய ஜனதா கட்சியில புது ரச்சம் வரும். அதே நேரத்துல வலிமையானவர்கள், அதே நேரத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் இன்னொரு பொறுப்புக்கு போவாங்க. இது புது கிடையாது. இந்த வருஷம் அது நடக்கும்.
இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கொடுக்கணுங்கன்னா இளைஞர்களுக்கு கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுக்கணும். நிறைய பேர் கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. உதாரண விஜய் தன்யா நிக்கிறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிக்கிறாங்க. சோ எல்லோரையும் அக்கமடேட் பண்ணி இந்த கட்சி அடுத்த கட்டம் தன்னுடைய பயணத்தை உறுதி செய்யணும். நன்றி. நன்றி.